சரியாக இருக்கா அப்படின்னு பாருங்கள். இது கரெக்டாக வருது. இதில் நான் வந்து கை வந்து முன்பக்க வளைவை நான் வந்து குழிஞ்சு எடுக்கலை, இந்த குழிவை எடுக்கலை. நான் இப்போ எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். நம்ம தைக்கும் போதே நம்ம இந்த மாதிரி பிகினர்ஸாக இருக்கிறவங்க முன்னாடியே நம்ம வெட்டி வைக்கிறத ஏற்ற இறக்கத்தை நம்ம இந்த மாதிரி கை ஜாயின் பண்ணும்போது நம்ம இந்த இந்த குழிவை எடுத்துக்கலாம். இதை எப்படி எடுக்கணுன்றதை பாருங்கள். ப்ளவுஸை பேக் சைடில் எப்படி திருப்பி போட்டுக்கோங்க. இந்த ஷோல்டர் பக்கம் நேராக இருக்கணும், கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த இடத்தையும் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துட்டு பாருங்கள். இந்த கழுத்து ஓரத்தில் ஒரு ரெண்டரை இன்ச் அளவு கூட நம்ம கரெக்டாக நேராக வச்சுக்கணும். இந்த மாதிரி நேராக வச்சுட்டு எக்ஸஸாக இதில் பாருங்கள், இதில் சமமாக வச்சப்புறம் ஃப்ரண்ட் பகுதி பாருங்கள், எக்ஸஸாக எவ்வளோ இருக்குன்றதை பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு எக்ஸஸாக இருக்குது. நீங்கள் இதை கட் பண்ணி எடுத்துட்டிங்கனாலே கரெக்டாக வந்துடும். ஏன்னா பிகினர்ஸாக இருக்கிறவங்க நீங்கள் முன் முன்னாடியே கட் பண்ணும்போதே, ப்ளவுஸை கட் பண்ணும்போதே நீங்கள் வந்து முன்பக்க வளைவை அந்த உட்குழியை எடுத்துருவீங்க. எடுத்து நீங்கள் டாட் பிடிக்கும்போது சரியாக பிடிச்சாதான் ஆச்சு. ஏற்ற இறக்கம் வச்சு பிடிச்சிங்கன்னா ஆம்ஹோல் ஏற்ற இறக்கமாக உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் நார்மலாக நாலுமே ஒன்றா வெட்டிட்டு நீங்கள் இந்த மாதிரி கை ஏற்றும் போது இந்த மாதிரி போட்டு நீங்கள் இந்த உள்பக்க வளைவை எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி ரெண்டு பகுதியும் நீங்கள் ஆம்ஹோலை கரெக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அளவு ப்ளவுஸோட சைஸில் நம்ம ஆம்ஹோலை கரெக்ட் பண்ணிட்டோம்.
இதனுடைய ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதுக்குள்ளே பாருங்கள்.
இதுக்கப்புறம் எப்படி நம்ம கையை அளவெடுத்து தைக்கிறோன்றதை பாருங்கள்.
நன்றி.
இப்போ இந்த